இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், ஆண்டவருடைய ஞானத்திலே நிலைத்திரு. ஆண்டவரின் ஞானத்திலே நிலைத்திரு. நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை. பிள்ளாய், நீ ஞானத்திற்கு செவி சாய்த்து மெய்யறிவில் உன் மனத்தை செலுத்தி என் மொழிகளை ஏற்று என் கட்டளைகளை சிந்தையில் இருத்திக்கொள். ஆம், நீ உணர்வுக்காக வேண்டுதல் செய்து மெய்யறிவுக்காக உரக்க மன்றாடு. செல்வத்தை நாடுவது போல் ஞானத்தை நாடி புதையலுக்காக தோண்டும் ஆர்வத்தோடு அதை தேடு. அப்பொழுது ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் இன்னதென்பதை உணர்ந்து கொள்வாய். கடவுளை அறியும் அறிவை பெறுவாய். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஞானத்தை நாம் தேட வேண்டும். ஆண்டவருடைய அறிவிலே நாம் வளர வேண்டும். அதிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். ஏன் அப்படி நாம் இருக்க வேண்டும்? திருப்பாடல்கள் முப்பத்தி மூன்று இறைவார்த்தை பதினொன்று, ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும், அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும். ஆண்டவருடைய எண்ணங்கள் தான் நடக்கும், ஆண்டவருடைய திட்டங்கள் தான் நடக்கும். ஆக ஆண்டவருடைய எண்ணத்திலே, ஞானத்திலே, திட்டத்திலே, அறிவிலே, விவேகத்திலே நாம் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நமக்கு ஆசீர்வாதம். அன்னை மரியாள் எப்பொழுதும் ஜெபிப்பதும் இறைவார்த்தை வாசிப்பதும் ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்வு வாழ்வதிலுமே தன் வாழ்வை கழித்தார். இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்து கொண்டு போகின்றார். தன் கண் முன்னாலே இயேசு இறக்கின்றார். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்கிறார்.
ஏனென்றால் திரும்பவும் தன் மகனை பெற்றுக்கொள்வார் என்கின்ற நம்பிக்கை, விசுவாசம், அதான் ஞானம். ஆண்டவருடைய ஞானத்திலே இருந்தார். அதனால் அதை எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடிந்தது. இயேசு கிறிஸ்து அதிகாலையிலேயே எழுந்து மலைக்கு சென்று தனிமையிலே தந்தையோடு உறவாடி கொண்டிருந்தார். அதான் ஞானத்திலே வளருவது. அது மட்டுமல்ல, அது மார்க் ஒன்று முப்பத்தைந்திலே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, மாலை நேரத்திலும் லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டு இறை வார்த்தை நாற்பத்தி நான்கு, அவரோ மிகுந்த வேதனைக்குள்ளாகவே உருக்கமாய் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அவரது வியர்வை பெரும் இரத்த துளிகளைப் போல தரையில் விழுந்தது. அவர் இறைவேண்டலை முடித்துவிட்டு எழுந்து சீடர்களிடம் வந்த பொழுது அவர்கள் துயரத்தால் சோர்வுற்று தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டார். ஆக இவ்வாறு அவருடைய மாலை நேரத்திலும் ஜெபிப்பது. லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஏழு, இயேசு பகல் நேரங்களில் கோவில் கற்பித்து வந்தார். இரவு நேரங்களிலோ இரவு நேரங்களிலோ ஒலிவம் என்று வழங்கப்பட்ட மலைக்கு சென்று தங்கி வந்தார். ஆக அங்குதான் போய் அவர் ஜெபிப்பது வழக்கம். ஆக காலையிலே ஜெபம், மாலையிலே ஜெபம், இரவு முழுவதும் ஜெபம், எப்பொழுதும் ஜெபம், தந்தையோடு உறவாடுவது தான் ஞானத்திலே வளருவது. எதன் ஏதாவது தேவை என்றால் மட்டும் ஜெபிப்பது அப்படி இருக்க அப்படி இருக்கக்கூடாது. எக்ஸாம் வரும் பொழுது மட்டும் ஆண்டவரே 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 என்னை ஆசீர்வதிங்கப்பா ஆசீர்வதிங்கப்பா என்று ஜெபிப்பது. இன்டர்வியூக்கு போகும் பொழுது மட்டும் ஆண்டவரே இயேசுவே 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 ஆசீர்வதிங்கப்பா என்று ஜெபிப்பது அப்படி இருக்கக்கூடாது. மாறாக எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் இந்த குளிர் காலத்துல அதிகாலையே எழுந்து கட்டிலுக்கு முன்னாடி முழந்தாள் படியிட்டு அரை மணி நேரம் ஜெபிங்க, அரை மணி நேரம் இறைவார்த்தையை வாசிங்க, அரை மணி நேரம் ஆண்டவர் துதிங்க. அதன் பிறகு நீங்கள் உங்கள் வேலைக்கு செல்லுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை, வளர்ச்சியையும் முன்னேற்றத்தை தருவார், மகிழ்ச்சியை தருவார். இது சத்தியம், உண்மை. ஒவ்வொரு நாளும் தேவை என்பதும் தேவைக்கு மட்டும் ஆண்டவரை பிடித்துக் கொள்வது நல்லதல்ல. எப்பொழுதும் நாம் ஆண்டவரோடு உறவாட ஜெபிக்க வேண்டும். நீதிமொழிகள் ஒன்று முப்பத்தி மூன்று.
எவர் எனக்கு செவி கொடுக்கின்றாரோ அவர் தீங்கின்றி வாழ்வார். தீமை வருகையிலும் அச்சமின்றி அவர் மன அமைதியுடன் இருப்பார். தீங்கு வந்தாலும் அச்சமின்றி மன உறுதியோடு இருப்பார். ஆண்டவனை காத்துக் கொள்வார் என்கின்ற உறுதி, திடம், நம்பிக்கை, உறுதியோடு இருப்பார். திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஒன்று இறைவார்த்தைகள் இறைவார்த்தை ஏழிலே பார்க்கின்றோம். ஆண்டவர் நம்மை எவ்வாறு காக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். எவ்வாறு நம்மை காத்து வழி நடத்துகிறார் என்பதை அங்கு நாம் மிக அழகாக எழுதியிருப்பதை பார்க்கின்றோம். நூத்தி இருபத்தி ஒன்று இறை வார்த்தைகள் ஏழு. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையின்றும் காப்பார், அவர் உன் உயிரை காத்திடுவார். எட்டு, நீர் போகும் போதும் உள்ளே வரும் போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். எப்பொழுதும் ஆண்டவர் நம்மை காப்பார். ஆக இந்த சத்தியத்தை நாம் பிடித்துக் கொண்டு மன உறுதியோடு இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மன உறுதி வேண்டும் நமக்கு. ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை, பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார் என்கின்ற இறை வார்த்தை திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டு இரண்டிலே பார்க்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதத்தை நாம் பெறுகின்றோம். எப்பொழுது? ஆண்டவருடைய ஞானத்திலே நாம் வளர வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை இறுக்கமாக பற்றி கொள்ள கொண்டு வாழ வேண்டும். அப்பொழுது நமக்கு மேலான ஆசீர்வாதங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. நீதிமொழிகள் ஏழாவது அதிகாரம் இறைவார்த்தை ஒன்று. என் பிள்ளையே, என் வார்த்தைகளை மனத்தில் இருத்து என் கட்டளைகளை செல்வமென போற்று. பாத்தீங்களா? என் வார்த்தைகளை மனத்தில் இருத்து என் கட்டளைகளை செல்வம் என போற்று. ஆக தங்கத்தை விட, பொன்னை விட, வெள்ளியை விட, உலகத்தில் இருக்கிற சொத்துக்களை விட இறை வார்த்தையை நாம் பற்றி கொண்டு வாழ வேண்டும்.
எந்த அளவுக்கு இறை வார்த்தை நாம் உள்ளத்தை பதித்துக் கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆசீர்வாதம். எந்த அளவுக்கு ஆண்டோடு ஐக்கியமாக இருந்து ஜெபிக்கின்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆசீர்வாதம். ஒவ்வொரு நாளும் இந்த இரண்டு காரியங்களை செய்து ஆண்டோடைய ஞானத்திலே நாம் வளர வேண்டும். நீதிமொழிகள் பதினான்கு ஒன்று, ஞானமுள்ள பெண்கள் தம் இல்லத்தை கட்டி எழுப்புகின்றனர், அறிவற்றவரோ தம் கைகளை கொண்டே அதை அழித்து விடுகின்றனர். பாத்தீங்களா? ஆக ஞானமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு நாம் சொல்லுகின்றோம், பைக்கில் போறீங்க, அந்த நாள் முழுவதும் நீங்கள் வேலை செய்ய வேண்டும், அந்த நாள் முழுவதும் ஒவ்வொரு இடங்களுக்கு செல்ல வேண்டும், பல இடங்களுக்கு செல்ல வேண்டும். அப்படி செல்ல வேண்டும் என்றால் அந்த வண்டிக்கு தேவையானது பெட்ரோல். பெட்ரோல் அதிகமாக அந்த வண்டியிலே நாம் செலுத்தினோம் என்றால், வண்டிக்கு நாம் பெட்ரோல் ஊற்றினோம் என்றால் அதிகமான இடங்களுக்கு செல்ல முடியும். குறைந்த அளவு நாம் பெட்ரோல் ஊற்றினோம் என்றால் அதிக இடங்களுக்கு செல்ல முடியாது. அதே போலத்தான் ஜெபமும், அதிகமாக ஜெபித்தோம் என்றால் அதிக காரியங்களை நம்மால் செய்ய முடியும். குறைவா ஜெபித்தோம் என்றால் குறைவான காரியங்களை மட்டும் செய்ய முடியும். ஆக அதிகமாக ஜெபியுங்கள், அதிக காரியங்களை உங்கள் மூலமாக ஆண்டவர் செய்வார். அதான் ரகசியம். ஆக ரகசியத்தை நாம் தெரிந்து கொண்டு ஞானத்தோடு வாழ கற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம், நன்றி ஆண்டவர், இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசப்பா. நாங்கள் ஞானத்தோடு வாழ வேண்டும், உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்கு ஞானத்தை தாங்க, ஞானத்தை தாங்க, அறிவை தாங்க, புத்தியை தாங்க, விவேகத்தை தாங்க, உம்முடைய வார்த்தையை தாங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிங்க இயேசப்பா. ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரே உம்முடைய ஞானத்திலே வளர உதவி செய்யுங்க. உம்முடைய பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க, வல்லமையால் கிருபையால் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே உம்முடைய இறக்கைகள் கீழ் வைத்து காத்து கொள்வீராக. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. சாத்தானுடைய பிடியிலிருந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் காப்பாற்றுங்கப்பா. சாத்தானுடைய திட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் முறியடிக்கப்படுவதாக. சாத்தானுடைய திட்டங்கள், சாத்தானுடைய எண்ணங்கள், அவனுடைய செயல்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் எரிக்கின்றேன். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. பில்லி சூனிய கட்டுக்கள், மந்திரவாதங்கள், ஏவல், இன்னும் பலவிதமான சாத்தானுடைய சூழ்ச்சிகளை இயேசுவின் நாமத்திலே இப்பொழுதே முறியடிக்கின்றேன். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless all of you. Amen. Praise the Lord.